வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை நமஸ்கரித்து விட்டு உங்களோடு பேசத் தொடங்குகிறேன். வணக்கம். சேந்தன் அப்படின்னு ஒரு ஏழை, அந்த ஏழைக்கு வேலை என்ன அப்படின்னு சொன்னா, மரங்களை வெட்டி அதை விறகாக்கி அந்த விறகை காசாக்கி அந்த காசை கொண்டு பசியாறுவது. பசியாறுவது மட்டும் முக்கியமான வேலையா சேந்தன் செய்யறதில்லை. தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவு கொடுப்பதை, சாப்பாடு கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருப்பாகிற ஒரு அற்புதமான சிவ பக்தன் தான் சேந்தன். அப்படி சேந்தன் Thillai அப்படிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்துல அவன் குடிகொண்டிருக்கான். அப்படி குடிகொண்டிருக்கும் போது அந்த கிராமத்துல விறகு வெட்டி அதை காசாக்கி வித்துட்டு சாப்பாடு சமைச்சு சிவபக்தருக்கு சிவனடியாருக்கு கொடுக்கறது அவனுடைய வழக்கம். தினமும் கொடுத்துருவான், ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு நாள் Sivan இந்த சேந்தனை உலகுக்கு காட்டணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரார். இவனுடைய பக்தியை இந்த ஊரும் உலகமும் மெச்சும்படி நாம ஒரு விளையாட்டு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றார். அந்த விளையாட்டினுடைய முதல் கட்டமாக மழை வெளுத்து வாங்குது, சரியான மழை. அது அப்படி மழை வெளுத்து வாங்கினதுனால விறகெல்லாம் காஞ்சி ஈரமா போயிடுது. அப்படி நனைஞ்சி ஈரமா போயிட்ட அந்த விறகை எப்படி விற்க முடியும்? அந்த விறகை விற்றா தானே காசு கிடைக்கும், காசு கிடைச்சா தானே சாப்பாடு பண்ண முடியும், சாப்பாடு பண்ணினா தானே ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுக்க முடியும். என்ன செய்யறதுன்னே தெரியாம தவிச்சு போனவன் இருக்கிற பருப்பு கிருப்பெல்லாம் எடுத்து ஒரு களியை ஒன்று பண்றான், கேழ்வரகை வச்சுக்கிட்டு. அப்படி களியை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறான். மழையெல்லாம் கொஞ்சம் நின்ன பாடு ஆயிடுச்சு. அப்படி நின்ன பாட்ட சமயத்துல அப்ப சிவனடியார் ஒருத்தர் வர்றார். அந்த சிவனடியார் வேற யாரு, சிவனே தான் சிவனடியாரா வர்றார். அவர் வந்து சேந்தனை பார்க்குறாரு. சேந்தன் வாங்க அப்படின்னு சொல்லி, கஞ்சி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு, களி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல குடு அப்படின்னு அந்த Sivan சிவனடியார் வாங்கிக்கிறாரு. சாப்பிட்றாரு. ஆஹா பிரமாதம், அமிர்தம் அமிர்தம், ஆஹா இன்னும் கொஞ்சம் களி போடு, இன்னும் கொஞ்சம் களி போடு அப்படின்னு சொல்றாரு. அந்த களியை அப்படி ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாரு. நல்லா இருக்குங்களா சாமி, உங்களுக்கு வாய்க்கு ருசியா நான் போட முடியல, வெறும் களிதான் தந்திருக்க முடியுது, என்னை மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு அந்த சிவனடியாரை பார்த்து சேந்தன் சொல்றான். அடடா அமிர்தப்பா, அமிர்தம் அமிர்தம் அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை புகழ்ந்துட்டே இருக்கிறவரு, இன்னும் கொஞ்சம் கொடு, போற வழியில பசிக்கும்ல, அப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையிலையும் ஒரு டப்பாவில் களியை வாங்கிக்கிட்டு அந்த சிவனடியார், அதாவது Sivan கிளம்பி போறார்.
சந்தோஷம், ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு மழையெல்லாம் வந்ததுனால விறகெல்லாம் விற்க முடியல, காசு கிடைக்கல, இருக்கிற கேழ்வரகை வச்சுட்டு ஒரு களி பண்ணினோம், அந்த சிவனடியார் வந்து அதையே சந்தோஷம்னு சொல்லிட்டு போறாரு, இருந்தாலும் எனக்கும் தான் மனசு ஆறலை அப்படின்னு சேந்தன் இருக்கான். அன்னைக்கு இரவு அந்த ஊர் ராஜா உன்னுடைய கனவுல ஒரு அசரீரி வாக்கு ஒன்று கேட்குது. அப்படி அசரீரி வாக்கு கேட்கும்போது சேந்தன் வருவான், அவனை மரியாதை செய் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று வருது. யார் சேந்தன் என்ன அவருக்கு ஒண்ணுமே புரியல. அது ஒரு பக்கம் இருக்க, அதிகாலை, அந்த அதிகாலையில அடுத்த நாள் அதிகாலை, அந்த அதிகாலையில Thillai அப்படின்னு சொல்லப்படுகிற Chidambaram அப்படின்னு எல்லோராலும் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கிற அந்த நடராஜ பெருமான் குடிகொண்டிருக்கிற அந்த கோவில் கதவு திறக்கிறாங்க Dheekshidhargal. திறந்து ஒவ்வொரு சன்னதியா திறக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு சன்னதியா ஒவ்வொரு Dheekshidhargal திறக்க இங்க Sivan உடைய சன்னதியை அப்படி திறக்கிறாங்க. அதிர்ச்சி ஆயிடுறாரு அந்த தீட்சிதர். அந்த சந்நிதியினுடைய வாசல்ல, அப்புறம் அந்த கருவறையில குடிகொண்டிருக்கிற அந்த கடவுள் அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் அப்படியே களி அங்கங்க அங்கங்க இருக்கு. அவருடைய அந்த சிவலிங்க திருமேனியில அங்க இங்க அப்படின்னு வாய்ப்பகுதியில எப்படி ஒட்டி இருக்கும் அது மாதிரி அங்கங்க களி ஒட்டி இருக்கு. இந்த மாதிரி ஒரு நைவேத்தியம் நம்ம பண்ணவே மாட்டோமே, இது எப்படி வந்தது, என்னாச்சு அப்படின்னு அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. எல்லா தீட்சிதர்களும் வந்து வந்து பார்த்துட்டு வியந்து போறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. அதே அந்த சமயத்துல அன்னைக்கு அங்க தேர் ஓடுது. மழையெல்லாம் பெஞ்சது இல்லையா, அதனால பகுதியே சக சகதி காடா ஆயிடுச்சு. அப்படி சகதியில தேர் போக முடியல, எல்லாரும் வடம் பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமா சேந்தன்கிற சிவபக்தனும் அப்படி இழுத்துட்டு வரான். அப்படி இழுத்துட்டு வரும்போது ஒரு கட்டத்துல தேர் நகரல. எல்லாரும் ஊர் கூடிதான் தேர் இழுக்குது, ஆனா இழுக்க முடியல, சகதியில சிக்கிக்கிச்சு, நகர்த்த முடியல. அப்ப சேந்தா என்னை பற்றி பாடு அப்படின்னு ஒரு அசரீரி வாக்கு கேட்குது. யார் சொல்றா? சிவனாரை தவிர யார் சொல்ல முடியும்? அப்படி சொன்ன உடனே அங்க சேந்தன், சாமி எனக்கு பாடெல்லாம் வராதுங்களே சாமி அப்படின்னு அவன் சொல்றான். பாடு மண்ணுக Thillai அப்படின்னு ஆரம்பிச்சு பாடு, பாடுவ, உன்னால பாட முடியும் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, அந்த அசரீரி வாக்கு சொல்ல, அந்த சேந்தன் பாட ஆரம்பிக்கிறான், பாட ஆரம்பிக்கிறான், பாட ஆரம்பிக்கிறான், பாட ஆரம்பிக்கிறார், பாடுகிறார். சேந்தன் என்கிற ஒரு சாதாரண ஏழை சேந்தனார் அப்படிங்கிற மிகச்சிறந்த சிவபக்தராக இந்த உலகுக்கே அறியப்படுகிறார். அப்படி உலகுக்கு சேந்தனார் தந்தது தான் திருவாதிரை அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருநாள். அதனால தான் திருவாதிரை அன்னைக்கு நாம Kaliyamudhu படைத்து சிவ வழிபாடு செய்கிறோம். அதனால நாம என்னைக்கெல்லாம் Kaliyamudhu செய்தாலும் ஒரு டம்ளர்ல, ஒரு கிண்ணத்துல, ஒரு சின்ன தட்டிலையாவது Sivan ஐ நினைச்சிக்கிட்டு வச்சுட்டோம்னாக்க அதை எந்த நாளாக இருந்தாலும் சிவபெருமான் வந்து நம்ம வீட்டில் Kaliyamudhu சாப்பிடுவதாக ஒரு ஐதீகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய இந்த ஆருத்ரா Dharisanam அப்படிங்கிற அந்த அற்புதமான நாள்ல சேந்தனார் அப்படிங்கிற அந்த சிவபக்தரை நினைத்துக் கொள்வோம். தென்னாடுடைய Sivan ஐ நினைத்து வணங்குவோம். அந்த திருவாதிரை Kaliyamudhu நாம் பகிர்ந்துண்டு எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கி இன்புறுவோம். தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம்.